எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கோம். இந்த தினத்தில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வசனம் இதோ இருக்கு பாருங்க. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த வார்த்தை உண்மை உள்ளது, என்னவெனில் நாம் அவரோடே கூட மரித்தோமானால் அவரோடே கூட பிழைத்தும் இருப்போம். இந்த வசனத்தை பாருங்க. இயேசு கிறிஸ்து கூட நம்ம மரித்த மரித்து போயிருந்தால் அவரோட கூட நம்ம பிழைத்தும் இருப்போம். இதுதான் இதோட அர்த்தம். கொஞ்சம் ஆழமாக திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, அவரை வந்து சிலுவை சாவை வந்து அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போ நம்மளும் அதே மாதிரி ஏற்றுக்கிடணுமா? அவரோட சேர்ந்து நம்மளும் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படணுமா? இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? ஒவ்வொருத்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பாவ கரைகள் நிறைந்த ஒரு மனுஷன் இருப்பான். அந்த மனுஷனை சிலுவையில் அறைந்து நாம் கொல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்து மரித்தார்ல, அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற அந்த பாவ மனிதனை மரிக்க செய்து, அப்படி மரிக்க செய்திருந்தால் அவர் இப்போ எப்படி உயிர்த்தெழுந்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாரோ அதே மாதிரி நம்மளும் புது சிருஷ்டியாக உயிர்த்தெழுவோம். இதுதான் இந்த வசனத்தோட அர்த்தம். அப்போ நம்ம அதை செய்திருக்கிறோமா அப்படிங்கிறத நம்மளை நாமே கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். இந்த நாற்பது நாளும் நம்மளை நம்மளே செதுக்கி இருக்கணும். நம்மகிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள், தீய செயல்கள், பாவங்கள் எல்லாத்தையும் அப்படியே செதுக்கி செதுக்கி தூர போட்டு ஒரு அற்புதமான ஒரு மனிதனாக நம்ம மாறியிருக்க வேண்டும். ஏசப்பாவுக்கு ஏற்ற பிள்ளையாக மாறியிருக்க வேண்டும். அப்படின்னா தான் இந்த வசனத்துக்கு உரியவர்களாக நம்ம மாறலாம். நம்மளுடைய பாவ மனிதனை மரிக்கச் செய்து, அவரோடு மரிக்கச் செய்து, அவர் உயிர்த்தெழுந்த மாதிரி புது சிருஷ்டியாக நம்ம உயிர்த்தெழுந்திருக்க வேண்டும். அப்படி நம்ம செய்திருந்தா நிச்சயமாகவே இன்று முதல் நம்ம ஒரு புது புதிய கிறிஸ்து அவளாக, கிறிஸ்து அவனாக அவரோடு கூட பிழைத்து மகிழ்வோம். கடவுளுக்கு நன்றி. Thank you.